அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன் கடமையாக்கியிருந்த புனிதமிக்க ரமலானுடைய நோன்புகளை முழுமையாக பூர்த்தி செய்தவர்களாக நாமெல்லாம் இந்த இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிற ஒரு அடிப்படையான செய்தியை பற்றி நாமெல்லாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்திலே பிறந்து வளர்ந்து மரணிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான ஒரு நேரிய வழிகாட்டியாக இந்த உலகத்திற்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கடமைகளும் அனைத்து மக்களையும் சமப்படுத்தி ஒருமுகப்படுத்தி அவர்கள் அத்தனை பேரையும் ஒரே சரிசமனானவர்களாக மதிக்க வைக்கிற ஒரு அழகிய பண்பாட்டை இஸ்லாம் உண்டாக்கி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜுடைய பேருரையிலே இந்த மனித சமுதாயத்திற்கு தேவையான அனைத்து விதமான செய்திகளையும் மிக அழகாக பட்டியலிட்டு காட்டினார்கள். அந்த அடிப்படையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு கருப்பரை விட வெள்ளையாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு எந்த ஒரு சிறப்பும் கிடையாது. இதே நேரத்தில் ஒரு வெள்ளையாக இருப்பவருக்கு கருப்பரை விட எந்த ஒரு சிறப்பும் கிடையாது.
அதே போன்று ஒரு அர அஜமியை விட ஒரு அரபி சிறந்தவராக ஆகிவிட மாட்டார், அரபியை விட அஜமி சிறந்தவராகவும் ஆகிவிட மாட்டார் என்று இந்த முழு மனித சமுதாயத்தவர்களும் ஒரே குலத்தைச் சேர்ந்தவர்கள், ஒரே இடத்தில் இருப்பவர்கள், யாரும் மேன்மையானவர்கள் தாழ்ந்தவர்கள் என்கிற பாகுபாடு கிடையாது என்பதை இந்த உலக மக்களுக்கு தன்னுடைய இறுதி பேருரையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாகவும் அருமையாகவும் தெளிவுபடுத்தினார்கள். நாம் வாழுகிற இந்த இலங்கை திருநாட்டை பொறுத்தவரையில் இன்றைக்கு இந்த நாட்டிலே வாழுகிற முஸ்லிம்கள் இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிகளில் ஒரு சாராராகவும், இந்த நாட்டினுடைய வரலாறு எத்தனை ஆண்டுகள் அறியப்படுகிறதோ அத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு முக்கியமான சாராராக இலங்கை முஸ்லிம்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் கடந்த சில வருடங்களாகவே நமது நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிரான இனவாத சூழலை எடுத்து பார்க்கிற போது முஸ்லிம்களை தீண்டத்தகாதவர்களை போன்றும், முஸ்லிம்கள் என்றாலே கொடூரமானவர்கள் போன்றும், முஸ்லிம்கள் என்றாலே தீவிரவாதிகள் போன்றும் சித்தரிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். நாம் வாழுகிற நாட்டிலே பல சமுதாயத்தவர்களும் வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. பௌத்த மக்கள் இருக்கிறார்கள், கிறித்தவர்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள், மதமே இல்லை கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவர்களுக்கென்று பலவிதமான வழிபாடுகளையும் வணக்கங்களையும் கொள்கைகளையும் செயல்பாடுகளையும் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில இஸ்லாம் அமைத்து வைத்திருக்கிற இந்த கொள்கை கோட்பாட்டை கொஞ்சம் எடுத்து உரசி பார்த்தோம் என்று சொன்னால், இந்த இஸ்லாத்தை நோக்கி விரல் நீட்டுபவர்கள், இஸ்லாத்தை நோக்கி விமர்சிப்பவர்கள், அவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டுகளில் ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். உதாரணத்திற்கு நாம் இன்றைக்கு கொண்டாடுகிற புனிதமிக்க நோன்பு பெருநாளை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ சாரார் பெருநாள்களை கொண்டாடுகிறார்கள். முஸ்லிம்களும் பெருநாள் கொண்டாடுகிறோம். அவர்களுக்கும் நமக்கும் உள்ள பாரிய வித்தியாசம் என்ன? மற்ற சாராரை போன்று முஸ்லிம்கள் தங்களுடைய பெருநாட்களை வீண் விரயம் செய்யக்கூடாது, வீணாக பொழுதை கழிக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், ஏழைகளை கவனிக்க வேண்டும், கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் மற்றவர்களுக்கு உதவ வேண்டிய செய்திகளை சொல்லுகிறதே தவிர மற்றவர்களை பால்படுத்துவதை போன்று, அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை உண்டாக்குவதை போன்று இஸ்லாமிய மார்க்கம் எந்த இடத்திலும் எந்த விதமான செய்திகளையும் நமக்கு கற்றுத்தரவில்லை. ஆனால் ஆரம்ப கால முஸ்லிம்கள் மீது சுமத்தப்பட்ட நட்பெயர்கள் எல்லாம் களங்கப்படுத்தப்பட்டு இன்றைய முஸ்லிம்கள் மீது பாரிய குற்றச்சாட்டுக்களை சுமத்தி இஸ்லாத்தையே கொச்சைப்படுத்துகிற காரியத்தில் தான் ஒரு சில இனவாத கும்பல் இந்த நாட்டிலே செயல்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எப்படி எல்லாம் இருக்குது? ஆரம்ப கால முஸ்லிம்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நாட்டிலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள் மட்டுமல்ல, இந்த நாட்டை ஆட்சி செய்த ஆட்சியாளர்களில் ஒரு பிரிவு கூட இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். நாம் அறியாத ஒரு பகுதி என்னன்னு கேட்டா, இலங்கையினுடைய சில பகுதிகளை ஆண்ட மன்னர்களில் முஸ்லிம்களும் இலங்கையில் உண்டு. இந்த அளவுக்கு ஒரு ஆண்ட பரம்பரையை சேர்ந்தவர்கள் தான் இஸ்லாமியர்கள். ஆனா இன்றைக்கு எப்படி ஆச்சு? நீதித்துறையை எடுத்துக்கொண்டால் காவித்துறையாக மாறி இருக்கிறது. சட்டத்தை எடுத்துக்கொண்டால் சிறுபான்மைக்கு ஒரு சட்டம், பெரும்பான்மைக்கு ஒரு சட்டம். சிறுபான்மையை சேர்ந்தவர்கள் ஒரு காரியத்தை குற்றத்தை செய்தால் அது பாரிய குற்றம் போன்றும், பெரும்பான்மையை சேர்ந்தவர்கள் பாரிய குற்றத்தையே செய்தாலும் அது ஒரு சாதாரண குற்றத்தை போன்றும் பார்க்கப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். என்ன காரணம்? இன்றைக்கு முஸ்லிம்களை உலக அளவிலே சீண்டக்கூடிய இந்த செயல்பாடு இலங்கையிலும் பாரிய அளவில் முன்னெடுக்கப்படுகிறது. முஸ்லிம்கள் என்றால் காடழிப்பவர்கள், முஸ்லிம்கள் என்றால் புராதன சின்னங்களை இல்லாமலாக்குபவர்கள், முஸ்லிம்கள் என்றால் கொடுமைக்காரர்கள், முஸ்லிம்கள் என்றால் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்கிற முத்திரைதான் இஸ்லாமியர்களுக்கு குத்தப்படுகிறது. அதற்கு சில காரணங்களும் இருக்கிறது. என்ன காரணம்? நம்முடைய நடவடிக்கைகளில் நம்முடைய ஆரம்ப கால மூதாதையர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இலங்கையிலே பிரச்சாரம் செய்யப்படுகிற ஆரம்ப காலத்துகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்றைக்கு அவர்கள் நேர்மையானவர்களாக அறியப்பட்டார்கள். காரணம் என்ன? அவர்களுடைய வியாபாரம் நேர்மையானது, அவர்களுடைய சொல் செயல் நேர்மையானது, அவர்கள் வாக்கு மாறவில்லை, நியாயமாக மற்ற சாராருக்கு மத்தியிலே நடந்து கொண்டார்கள். அது ஒரு காரணம். அதனாலதான் பெரும்பான்மை மக்களுடைய பெரும்பான்மையான எதிர்ப்பு அன்னைக்கு இருக்கல, இன்னைக்கு இருக்குதுன்னு கேட்டா அதுக்கு நாமளும் ஒரு காரணம். என்ன காரணம்? நம்முடைய செயல்பாடுகள் சரியாக இல்லை, நம்முடைய வியாபாரங்களில் நேர்மை இல்லை, நம்முடைய நடவடிக்கைகளில் நியாயம் இல்லை. இப்படி பல காரணங்கள் இருக்கிற நேரத்தில் பெரும்பான்மை சமூகத்தவர்களால் நாம் வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கப்படத்தான் செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு சந்தர்ப்பத்திலே பேசுகிறார்கள். பேசுகிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்களே, ஒரு காலம் வரும், அந்த காலகட்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? பசி பிடித்தவர்கள் ஒவ்வொரு தரப்பிலிருந்தும் சாப்பாட்டு தட்டை நோக்கி அழைப்பதை போல உங்களை கொன்றொழிப்பதற்காக உங்களுக்குள்ளேயே அழைப்புகள் விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கும்.
உங்களை அழிக்கிறதுக்காக பசி பிடிச்சவன் எப்படி அலைவானோ அது மாதிரி எதிரிகள் அலைகிற ஒரு காலம் வரும் அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அன்றைய காலகட்டத்தில் நாங்கள் குறைவான மக்கள் தான் இருப்போமா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல மாதிரி மக்காவுல கொஞ்சம் பேரு, மதீனாவுல கொஞ்சம் பேரு, பஹ்ரைன்ல கொஞ்சம் பேரு, யமன்ல கொஞ்சம் பேரு, இப்படித்தான் நாங்க இருப்போமா அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை, நீங்கள் அதிகமான மக்கள் இருப்பீர்கள். அவ்வளவு மக்கள் எந்த அளவுக்கு இருப்பீங்கன்னு கேட்டா, ஒரு வெள்ளம் வந்தால் வெள்ளத்திலே அடித்து செல்லப்படுகிற நுரைகள் அளவுக்கு இருப்பீர்கள். இன்னைக்கு பாக்கிறோமா இல்லையா? உலக மட்டத்தில் அதிகமான ஜனத்தொகையை கொண்ட ஒரே மதம் இஸ்லாமிய மதம் தான், இஸ்லாமிய மார்க்கம் தான். கிறிஸ்தவர்களை மிஞ்சி முஸ்லிம்களுடைய ஜனத்தொகை அதிகரித்திருக்கிறது. இவ்வளவு மக்கள் இன்றைக்கு உலகத்திலே இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், வெள்ளத்திலே அடித்து செல்லப்படுகிற நுரைகள் அளவுக்கு இருப்பீர்கள், ஆனால் உங்களுடைய உள்ளங்களில் வகுன் இருக்கும், எதிரிக்கு உங்களை பற்றிய பயம் அகற்றப்பட்டு விடும். ரெண்டு காரணத்தை சொல்றாங்க. ஒன்னு, எதிரிக்கு உங்களை பற்றிய பயத்தை அல்லாஹ் அகற்றி விடுவான். இன்னைக்கு முஸ்லிம்கள் என்ன, இவன்லாம் யாரு, இவன்லாம் பெரிய ஒரு மேட்டரா, இவனுக்கு நாம என்ன செஞ்சாலும் கேட்க பார்க்கறதுக்கு ஒரு நாதி இருக்குதா என்கிற அளவுக்கு உலக மட்டத்தில் இஸ்லாமியர்களுடைய நிலை மாறிவிட்டது. உலக மட்டத்தில் பாருங்க, எங்க பிரச்சனை என்றாலும் முதன்மையாக தாக்கப்படுபவர்கள் முஸ்லிம்களாக இருப்பார்கள். அரபு நாடுகளாக இருக்கலாம், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்கலாம், தெற்கிழக்காசிய நாடுகளாக இருக்கலாம். எல்லா நாடுகளிலையும் பாதிக்கப்படுறவங்க யாரு? பிரச்சனைக்குரியவங்களாக காட்டப்படுறது யாரு? ஆபத்தானவர்களாக சித்தரிக்கப்படுறது யாரு? பயங்கரவாதிகளாக ஊடகங்களால் காட்சிப்படுத்தப்படுறது யாரு? எல்லாம் நம்மாக்கள் தான், முஸ்லீம்கள். ஒரு குண்டு வெடிச்சதுன்னா முஸ்லீம் செஞ்சிட்டான், இந்த இலங்கை ஐஎஸ்ஐஎஸ் வர போகுது, இதையெல்லாம் ஏன் காட்சிப்படுத்துறான்னு கேட்டா, எதிரிகளுக்கு முதலாவதாக இஸ்லாமியர்கள் பற்றிய பயம் இல்லாமல் அகன்றுவிடும். ஏன் அகலும் தெரியுமா? quran சுன்னாவினுடைய செயல்பாடு நமக்கு மத்தியில என்னைக்கு இல்லாமல் போகுதோ அன்றைக்கு நம்மை பற்றிய பயம் அவர்களுக்கு இல்லாமல் போய்விடும். பார்க்கிறோமா இல்லையா? இந்த ரமதானுடைய காலம் நோன்பை பிடித்த முஸ்லிம்கள் நோன்பு திறப்பதற்கு வழி இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாடுபடுகிற நேரத்தில் நம்முடைய தலைவர்கள், பள்ளிவாயல் நிர்வாகிகள், பள்ளிவாயலுடைய ட்ரஸ்டிமார், நிறுவனங்கள், இயக்கங்கள், சமுதாய தலைவர்கள் எல்லாம் செய்கிற காரியம் என்ன? இஃப்தார் நிகழ்ச்சி.
இஃப்தார்னா என்ன? நோன்பு திறக்க வைக்கிறாங்க. யாரை கூட்டி கொண்டு வந்து நோன்பு திறக்கிறது தெரியுமா? மத குருமார்கள் அழைக்கப்படுகிறார்கள், மாற்று மதத்தவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். நோன்பு பிடிச்சு கஷ்டப்பட்டு பசியோட இருந்து நோன்பு திறக்க வழி இல்லாம ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறான். ஆனா நோன்புக்கே சம்பந்தம் இல்லாதவங்க இஃப்தாருக்கு அழைக்கப்படுறாங்க. கேட்டா மத நல்லிணக்கம், இன நல்லிணக்கம். இஸ்லாத்துல இன நல்லிணக்கம் மட்டும்தான் வரும், மத நல்லிணக்கம் வராது. ஏன் தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் தான், அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை, அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஓ மதமும் ஏன் மதமும் எப்படி சரியாகும்? நீ வணங்குற தெய்வமும் நான் வணங்குற தெய்வம் எப்படி சரியாகும்? இஃப்தார் என்று அழைத்தவர்கள் கடைசியில் என்னாச்சு? பள்ளி வாயிலுக்குள் இஃப்தார், மதத்தலங்களுக்குள் இஃப்தார், இப்படி மாறி மாறி போய் அக்கரைப்பத்து பெரிய பள்ளிவாசலுக்குள்ள இஃப்தார். என்ன நடந்தது? மிம்பருக்கு பக்கத்துல பிரித்தோதினாங்க, மிம்பருக்கு பக்கத்துல பணம் ஓதுறாங்க. இதை கேட்டுக்கொண்டு நம்முடைய ஆலிம் சாக்களும் நம்முடைய தலைவர்களும், ஆஹா எவ்வளவு ஒரு மத ஒரு மத நல்லிணக்கம், எப்படி ஒரு இன நல்லிணக்கம், அப்படியே ஒரு சிலையை வச்சு வணங்கிட்டு வந்தீங்கன்னா இப்ராஹிம் நபியுடைய கொள்கையெல்லாம் பின்வாசல் வழியா போயிருமா இல்லையா? என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், உங்களை பற்றிய பயம் அவர்களிடத்தில் எடுபடும். எப்ப எடுபடும் தெரியுமா? இந்த மாதிரி இஸ்லாத்தை சருக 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 விட்டு விட்டோம் என்றால் நம்மை பற்றிய கொள்கையுடைய பயம் அவர்களுக்கு இருக்காது. நாம் பயந்தவர்களாக அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். நினைக்கிறதுனால தானே வாலண்டியரா போய் இதையெல்லாம் நாங்க செய்யறோம் எழுதி கொடுத்துட்டு வர்றோம். அப்ப என்ன காரணம் சிந்திச்சு பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகள் இன்றைக்கு உண்மைப்படுத்தப்படுகிறது. இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், உங்களுடைய உள்ளங்களில் வகுன் ஏற்பட்டு விடும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மல் வகுன் யா ரசூலுல்லாஹ், வகுன் என்றால் என்ன? கராஹத்துல் மவுத், மரணத்தை வெறுப்பீர்கள். உப்பு துன்யா, உலகத்தை நேசிப்பீர்கள். இன்னைக்கு நடக்குதா இல்லையா? நாளைக்கு செத்துருவோமோ, நாளன்னைக்கு செத்துருவோமோ, நம்ம கடைக்கு அடிச்சிருவானோ, நமக்கு ஏதாவது நடந்துருமோ, நம்ம வெஹிக்கிள் பத்திருமோ, இப்படி மரணத்தை நினைத்து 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 பயப்படக்கூடிய அல்லல் விடக்கூடிய சமுதாயமாக இஸ்லாமியர்கள் மாறிவிட்டார்கள். நோம்பினுடைய ஆரம்பமே பயத்தில் ஆரம்பிக்கிறது, பெருநாளுடைய ஆரம்பமே பயத்தில் ஆரம்பிக்கிறது. இப்படி நம்முடைய காலம் மாறி இருக்கிறது. உலக ஆசை, அறுபது வயசு வரை வாழ்ந்துடணும், எண்பது வயசு வரை வாழ்ந்துடணும், நிறைய அப்படி ஆயிரணும் இப்படி ஆயிரணும், இதைத்தான் நினைக்கிறோமே தவிர இந்த உலகத்திலே நான் நல்லவனாக வாழ்ந்து மறுமையில் ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தோமா? ஒரு சந்தர்ப்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழும்புகிறார்கள். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வை சந்திப்பதற்காக செல்லுகிறார்கள். இஸ்லாத்தினுடைய இரண்டாவது கலீஃபா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்தில் இருக்கிறார்கள். இருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹ்வை பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழும்பி இருக்கிறார்கள். அவருடைய முதுகிலே பாயினுடைய அடையாளங்கள் பட்டிருக்கிறது. ஈச்சோல பாயில ரசூலுல்லாஹ் தூங்கி இருக்கிறாங்க, அந்த அடையாளம் எல்லாம் பட்டிருக்குது. பார்த்ததோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஒவ்வொரு அரசர்களும் மன்னர்களும் தலைவர்களும் எப்படியெல்லாம் இந்த உலக வாழ்க்கையை கழிக்கிறார்கள் தெரியுமா?
நீங்க அல்லாஹ்வுடைய தூதர், மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் ஜனாதிபதி, நீங்க இப்படி கஷ்டப்படுறீங்களே, உங்களுக்கு அதுக்குரிய ஏற்பாடுகளை செஞ்சு தரட்டுமா? நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு அதற்குரிய வசதி வாய்ப்பை செய்து தரட்டுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். குன் ஃபி துன்யா கஅன்னக கரீபுன் அவ் ஆபிரு சபீல். இந்த உலகத்திலே வாழுகிற நேரத்தில் ஒரு பிரயாணியை போன்று, ஒரு பரதேசியை போன்று வாழ்ந்து விட்டு சென்று விடு. உலக வாழ்க்கை எப்படி? ஒரு ஊருக்கு போறிய, அந்த ஊர்ல நிரந்தரமா தங்குவோமா? தங்க மாட்டோம். ஒரு பிரயாணியா போறோம். இங்க இருந்து கிழக்கு மாகாணத்துக்கு போறிய, ரெண்டு நாள் நிப்பீங்க, மூணு நாள் நிப்பீங்க, பத்து நாள் நிப்பீங்க, ரிட்டர்ன் வந்துருவோம். இது மாதிரி தான் உலக வாழ்க்கை. எப்படியா? ஒரு பிரயாணிக்கு ஒப்பானது. இந்த உலகத்துல நிரந்தரமாக நாம இருக்கல, திடீர்னு வந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மரணம் எப்பொழுதும் வரலாம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்கு நாம் பதிலளிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இதை உணர்ந்துகிட்டோம்னா காவி உடைக்கு பயப்படுவோமா? அல்லது மற்ற மற்ற கொள்கைகளுக்கு பயப்படுவோமா? இஸ்லாத்தை விட்டு கொடுப்போமா? இன்னைக்கு இந்த நாட்டினுடைய ஆட்சி காட்டாட்சியாக மாறி இருக்கிறது. ஏன் தெரியுமா? பத்து மணிக்கு ஒருத்தன் கைது செய்யப்படுறான், பதினோரு மணிக்கு பெயில போறான், திருப்பி பன்னெண்டு மணிக்கு அரெஸ்ட் பண்றாங்க, ஒரு மணிக்கு திருப்பி பெயில் கிடைக்குது, திரும்ப ரெண்டு மணிக்கு கைதுங்கிறாங்க, மூணு மணிக்கு வெளியில வர்றான். கேட்டா நீதி, நியாயம், நல்லாட்சி. என்ன காரணம்? இதையே ஒரு முஸ்லிம் செய்தால் இப்படித்தான் செய்வீர்களா? இந்த கடைக்கெல்லாம் நெருப்பு வச்சாங்களா இல்லையா? நெருப்பு வச்சது யாருன்னு கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு. பொதுபல சேனாவினுடைய ஆட்கள் தான் செய்தார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்திருக்கிறது. இப்படி கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற ஒரு செய்தி இருந்து கூட நடவடிக்கை இருக்குதா? அது என்னமோ தெரியல. இலங்கையில ஒரு முஸ்லிம் கார் நெருப்பு பிடிச்சி திடீர்னு எரியுது. கேட்டா கார் ஓனரே என்ன சொல்லிடுவான் தெரியுமா? வயர் ஷார்ட் ஆயிருக்கு. நம்ம ஆக்கல்ல கார் நெருப்பு பிடிச்சி தானா எரியுதுங்க. கேட்டா ஓனரே உடனே சொல்லிடுவாரு, அது வயர் ஷார்ட் ஆயிருக்கும், இது கடைக்கு நெருப்பு பிடிச்சி எரியும், உடனே வயர் ஷார்ட் ஆயிருக்கும். போலீஸ்காரன் விசாரணைக்கு முன்னாடியே ஏதாவது வயர் ஷார்ட் ஆயிருக்கு. அது எப்படி இருபது கடைக்கு வயர் ஷார்ட் ஆயிருக்குது? சரி, கடைக்கு தான் முஸ்லீம்கள் வயரிங் பண்றாங்க, காருக்குமா முஸ்லீம்கள் வயரிங் பண்றாங்க? அது கம்பெனிக்காரன் தானே பண்ணுவான், யோசிக்க வேணாமா? அப்ப என்ன விளங்குதுன்னு கேட்டா திட்டமிட்ட காரியங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. அண்மையிலே சந்திரிகா அம்மையார் நேற்று முந்த நாள் ஒரு அருமையான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். நான் இந்த போலீஸுக்கு பிரதமரும் சொல்லுகிறார்கள், ஜனாதிபதியும் சொல்லுகிறார்கள், ஒன்றும் நடக்குதில்லை. நான் ஆட்சியில் இருக்கிற எப்படி தெரியுமா? நீங்க ஆட்சியில் இருக்கிற என்ன நடந்தது? மாவனல்லை கலவரத்திற்கு இன்று வரை நியாயம் கிடைத்ததா? நான் ஆட்சியில இருந்து அது செய்வேன் இது செய்வேங்கிறாங்க. நீங்க ஆட்சியில இருக்க என்ன செஞ்சீங்க? உங்க ஆட்சியில மாவனல்லை கலவரம் நடைபெற்றது, ஒண்ணுமே கிடைக்கல. நீதி கிடைச்சதா? நியாயம் கிடைச்சதா? இல்ல. மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில அலுத்கம கலவரம், நீதி கிடைச்சதா? நியாயம் கிடைச்சதா? கிடைக்கல. அதுக்கு பிறகு இப்ப இருக்கிற ஆட்சியில இவ்வளவு பிரச்சனைகள், நீதி கிடைக்குதா? நியாயம் கிடைக்குதா? ஒண்ணுமில்ல. மிக தெளிவாக வீரகேசரி பத்திரிகைக்கு அளித்த பேட்டியிலே பொதுபல சேனாவினுடைய செயலாளர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். என்ன தெரியுமா? நாங்கள் சொன்ன அத்தனையுமே ஜனாதிபதி புரிந்து கொண்டார், ஏற்றுக்கொண்டிருக்கிறார், செயற்படுத்த முனைகிறார். ஆனா அவருக்கு சில தடங்கள் இருக்குது.
அவருக்கு மட்டும் இவங்க ஒத்துழைச்சிட்டாங்க, எல்லாம் சரியா போயிரும். அதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம், தம்பர அமில தேரர் அழகாக அதற்கு ஒரு பதில் கொடுத்திருந்தார். இந்த நாட்டினுடைய மகாநாயக்க தேரர்கள் முதல் கொண்டு யார் இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டாலும் நாடு காடாக மாறிவிடும், இதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், அங்கீகரிக்காதீர்கள், இனவாத பேயை கட்டுப்படுத்துங்கள் என்கிறார். ஆனா இந்த நாட்டில அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். இன்னொன்னு நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு, இது இந்த ஆட்சியில மட்டும்தான் நடக்குதுன்னு விளங்கக்கூடாது. இன்னொரு ஆட்சி வந்தாலும் இப்படியே நடக்கும். நாம என்ன நினைச்சிருவோம், அவன் ஆட்சியில இருந்துச்சுட்டு இவன் வந்தான், இப்ப இன்னொரு ஆட்சி வந்தாலும் இதே தான் நடக்கும். ஏன் தெரியுமா? அவர்களுக்கு தேவை முஸ்லிம்கள் அல்ல, இஸ்லாத்தினுடைய கொள்கைகள். அவர்களுக்கு நமக்கும் உள்ள பிரச்சனை முஸ்லிம்கள் என்பதல்ல, இஸ்லாம் சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் தான் அவர்களுக்கும் நமக்கும் பிரச்சனையாகவே இருக்குது. இந்த பிரச்சனை இன்னைக்கு முடிஞ்சிருமா, நாளைக்கு முடிஞ்சிருமா? முடியாது. ஏன்? ஆரம்ப காலத்துல இருந்து பாருங்க, அனகாரிக்க தர்மபால, அதற்கு பிறகு சோமஹிமி, அதற்கு பிறகு சம்பிக்க ரணவக்க அல்லாஹ் அக்பர்னு புத்தகம் போட்டாரு, அல் காயிதா என்று எழுதினாரு, இதையெல்லாம் செஞ்சாரு அத்ரலியே ரத்னஹிமி, அதற்கு பிறகு இன்றைக்கு ஞானசாரஹிமி. இது இன்னையோட முடியுமா? நாளைக்கு முடிஞ்சிருமா? நாளைக்கு முடிஞ்சிருமா? இது முடிய போறது இல்ல. ஆனா இதுக்கு ஓரளவுக்கு தனிய வேண்டிய நிலை எப்போ உண்டாகும் தெரியுமா? நாம் எப்பொழுது தைரியம் இழக்காமல் இருக்கிறோமோ அப்பொழுது முடியும். அல்லாஹ் தாலா திருமறை quran ல மிக அழகாக சில செய்திகளை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், வமாலக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடாமல் இருப்பதற்கு உங்களுக்கு என்னப்பா ஏற்பட்டது? அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடாம இருக்கிறீங்களே, என்ன காரணம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், வல் முஸ்தலஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாஇ வல் வில்தானில் லதீன யகூலூன, ஆண்களிலே மக்களிலே பலவீனமானவர்களும் சிறுவர்களும் பெண்களும் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கோரிக்கை வைக்கிறார். ரப்பனா இறைவா, அஹ்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கரியத்தில் லாலிமி அஹ்லுஹா, இந்த அநியாயம் செய்யக்கூடிய அநீதி இழைத்தோர் உள்ள ஊரிலிருந்து எங்களை வெளியேற்றி விடுவாயாக. வஜ் அல்லனா மின் லதுன்க வலியன் வஜ் அல்லனா மின் லதுன்க நசீரா, இறைவா உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ஒரு உதவியாளரையும் உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ஒரு பொறுப்பாளரையும் நீ ஏற்படுத்தக் கூடாதா என்று பலவீனப்பட்டவர்களும் பெண்களும் சிறுவர்களும் பிரார்த்தனை செய்கிறார்களே, இவர்களுக்கு நீங்கள் இவர்களுக்காக போராடக்கூடாதா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். போராட்டம் என்ன? நம்ம நாட்டில் ஜிஹாது கடமை இல்லை, அந்த கடமைக்குரிய கால நேரம் கிடையாது, இங்க அதுக்குரிய நேரம் இல்லை. இங்க என்ன போராட்டம்? ஜனநாயக ரீதியில் போராட்டத்தை முன்னெடுக்கலாம், பேசலாம், பேச்சுரிமை இருக்கிறது, எழுத்துரிமை இருக்கிறது, சட்டப்படி அணுகலாம். இது எல்லாம் விட்டுவிட்டு நாம எடுக்கிற ஒரே ஆயுதம் என்ன தெரியுமா? எது நடந்தாலும் குனூத்தோது.
முடிஞ்சு போச்சு. வெள்ளம் வந்தா குனூத்து, தண்ணி வந்தா குனூத்து, வீடு இடிஞ்சு விழுந்தா குனூத்து, எல்லாத்தையும் சரி ஓதுற குனூத்தையாவது இஸ்லாம் காட்டின குனூத்த ஓதுறமா? நீங்க உண்மையிலே குனூத்தோதி தீக்கிறதா இருந்தா ஞானசாருக்கு எதிராக குனூத்து ஓதுவாப்போம், பள்ளிக்குள்ள இனவாதிக்கு எதிராக பேரை சொல்லி குனூத்து ஓதுவாப்போம், ஓதுவியா? பத்ர் யுத்தத்துல ரசூலுல்லாஹ் யுத்தம் பண்ணினாங்களா குனூத்து ஓதினாங்களா? உஹது யுத்தத்துல யுத்தம் பண்ணாங்களா குனூத்து ஓதினாங்களா? எத்தனையோ காரியங்கள் இருக்குதுங்க ஜனநாயக ரீதியா. முன்னெடுத்து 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 இதுக்கு மேல முடியலன்னா கையேந்துங்க. அதைத்தான் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க, அது அந்த குனூத்தை தான் ஓதினாங்க. இது என்ன தெரியுமா? எல்லாவற்றுக்கும் லேசு. ரெண்டு லெட்டர் பேடை எழுதி வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு கண்டனம் வெளியிடுகிறோம், முடிஞ்சு போச்சு. குனூத்து ஓதுங்க, முடிஞ்சு போச்சு. இதனால எரிஞ்சு போன கடை ரிட்டர்ன் வந்துருமா? இழந்த பொருட்கள் எல்லாம் ரிட்டர்ன் வந்துருமா? இன்றைக்கு ஒவ்வொரு முஸ்லிம் வியாபாரியும் பயந்து கொண்டிருக்கிறான். நாளைக்கு எனக்கு என்ன நடக்குமோ, உனக்கு என்ன நடக்குமோ என்று யோசிக்கிறான். இந்த நிலைமை உண்டாகுது. என்ன காரணம்? அப்ப நாம் உரிய முறையில் இதை அணுகவில்லை, நம்முடைய தலைமைகள் உரிய முறையில் இதை நெருங்கவில்லை, இஸ்லாம் காட்டிய அடிப்படையில் இதை செயல்படுத்தவில்லை. செயல்படுத்திட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. எத்தனை இனவாதி வந்தாலும் இப்ப அவர் சொல்றாருல, திலாந்த வித்தானகேவுடைய அறிவிப்பு என்னன்னு கேட்டா, ஆர் எஸ் எஸ் ஓடு நாங்கள் கூட்டு சேருகிறோம், ராஷ்டிரிய சுயம் சேவக் என்கிற இந்தியாவினுடைய அமைப்போடு நாங்கள் கூட்டு சேருகிறோம், அதே போன்று இந்து மகாசபையோடு கூட்டு சேர்ந்திருக்கிறோம். இவருடைய விடுதலைக்கெல்லாம் காரணமே இந்திய அரசு தானுங்கிறார் அவரு. நீங்க யாரோடையும் சேருங்க, ஆர் எஸ் எஸ் ஓட சேருங்க அல்லது இஸ்ரேலோட சேருங்க, எவனோட சேர்ந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கொள்கை இருக்கிற வரைக்கும் நாம் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? இந்த கொள்கை தான் நம்மை காப்பாற்றும். அல்லாஹ் தாலா திருமறை quran இல் மிக அழகாக சொல்லுகிறான். எப்படி அழகா, எவ்வளவு அழகா கற்றுத்தர்றான்னு பாருங்க. அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், வமை யதுஉ அல்லாஹி இலாஹன் ஆகர் லா புர்ஹான லஹு பிஹி. யார் அல்லாஹ்வை தவிர அல்லாஹ்வோடு இணைத்து வேறு ஒரு கடவுளை வணங்குகிறானோ அவனுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இருக்காது, எந்த ஒரு சான்றும் இருக்காது. நீ ஆர் எஸ் எஸ் ஓட சேரு, எவனோடையும் சேரு, நீ யாரோட சேர்ந்தாலும் உன்னால ஜெயிக்க முடியாது, உன்னால அடுத்த கட்டம் போக முடியாது, இந்த கொள்கையை மீற முடியாது, தலைக்கு மேல போயிட முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனா நாலு வீட்டை நெருப்பு வைப்ப, ரெண்டு பேரை கொல்ல முடியும், ஒரு நாலு கடைக்கு நெருப்பு வைப்ப, ரெண்டு வீடுனுக்கு உடைச்சு போடுவ, இவ்வளவுதான் செய்ய முடியுமே தவிர ஒட்டு மொத்தமாக இந்த சமுதாயத்தை நிலைகுலைய செய்ய முடியுமான்னு கேட்டா அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த கொள்கை உங்கள்கிட்ட லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பிடிப்பு இருக்கிற வரைக்கும், நடிப்பு இல்லாம நீங்கள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உங்களை அவர்களால் ஜெயிக்க முடியாது. அல்லாஹ் தான் சொல்றான், அல்லாஹ் அல்லாதவர்களோடு மற்ற கடவுள்களை யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு எந்த சான்றும் இருக்காது. ஃபைன்னமா ஹிசாபுஹு இந்த ரப்பி, அவர்களை பற்றிய விசாரணை அல்லாஹ்விடத்திலேயே இருக்கிறது. ஏக இறைவனை மறுப்போர் கண்டிப்பாக வெற்றி பெற மாட்டார்கள். அல்லாஹ்வை மறுக்கிறவங்க கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாங்க. என்னதான் போராட்டம் நடத்தினாலும் என்னதான் துடிச்சாலும் ஏதாவது நடக்குமான்னு கேட்டா கண்டிப்பாக நடக்காது. ஆகவே இந்த புனிதமிக்க நோன்பு பெருநாள் என்பது நமக்கு quran சுன்னாவில் நாம் உறுதியாக இருப்பதை கற்றுத்தருகிறது. லா இலாஹ இல்லல்லாவில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறது. quran தான் நம்முடைய வழிகாட்டி, நபிகள் நாயகம் தான் நம்முடைய தெளிவுரை தரக்கூடியவர் என்பதை உறுதியாக நிலைநாட்டுகிறது. அது மாத்திரமல்லாமல் முஸ்லிம்கள் கோழைகளாக மாறாமல் தைரியமானவர்களாக, எதிர்த்து நின்று உரையாற்றக்கூடியவர்களாக, எதிர்த்து நின்று குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ரமலான் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறது. பத்ர் யுத்தம் நடைபெற்ற ஒரு மாதம் என்பதை நாம் அவதானமாக கருத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த மாசத்துல தான் பத்ர் யுத்தத்தை உண்டாக்கினா. பத்ரு களம் கண்ட சமுதாயம் எந்த பலசேனாக்களுக்கு மஞ்ச வேண்டிய எவ்வித தேவையும் இந்த சமுதாயத்துக்கு கிடையாது. ஆகவே நாம் ஜனநாயக ரீதியிலே நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து quran சுன்னாவை சாகிற வரைக்கும் பின்பற்றி இம்மையிலும் ஜெயித்து மறுமையிலும் ஜெயிக்கக்கூடியவர்களாக நாம் அத்தனை பேரும் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.